ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஹஸ்பண்டோட பர்த்டேங்க. பர்த்டே அதுவும் குலதெய்வத்தை போய் கும்பிடலைன்னா எப்படி? அதனால் குலதெய்வ சாமி கோயிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். இந்த கோயில் வந்து ஒரு ரம்யமான சூழ்நிலையில் அப்படியே மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த கோயிலுக்கு ஒவ்வொரு தடவை போகும்போதும் ஒரு மெய்சிலிர்ப்பு எனக்கு எப்போவுமே இருக்குங்க. நீங்கள் கூட பார்த்தீங்கன்னா பாருங்கள், அவ்வளோ ஒரு பிரம்மாண்ட ரம்யத்தோடு இந்த முனீஸ்வரர் அமர்ந்திருப்பார். இவர் வந்து ஸ்ரீ பால முனீஸ்வரருங்க. இவர் தான் எங்கள் குலதெய்வ சாமிங்க. இவரை பார்க்கும்போது மனசில் இருக்கிற கஷ்டங்க எல்லாமே இறக்கி வச்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆகுங்க. இப்போ பாருங்கள், அவரோட அருவாளில் இந்த ஒளிப்பட்டு இருக்கிறத பார்க்கும்போதே அப்படியே ஒரு மெய்சிலிர்ப்பு ஏற்படுது. உங்களுக்கும் அப்படி ஒரு மெய்சிலிர்ப்பு ஏற்பட்டதுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கோயில் மெயின் ரோட்டில் இருந்தாலும் இங்கே ஒரு அமைதியான ஃபீல் நம்மளுக்கு எப்போவுமே கிடைக்குங்க. சாமியை போய் உள்ளே பார்த்துட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். இங்கே வந்து விருட்சத்துக்கு அடியில் ஆதி முனீஸ்வரர் அப்படியே கம்பீரமாக உட்காண்ட்ருப்பாருங்க. இவரை பார்க்கும்போதே அப்படி ஒரு பூரிப்பு எனக்கு உள்ளே இருக்கும். எல்லாருக்குமே அது தோணும். ரெண்டு பக்கம் அருவாளோட சென்டரில் சும்மா கெத்தாக ஆதி முனீஸ்வரர் உட்காந்துருந்தாருங்க. அவருக்கு அப்படியே ஒரு வணக்கத்தை போட்டுட்டு கும்பிட்டுட்டு கோயிலை சுற்றி அப்படியே வந்தோம்னா நிறைய சாமிகள் வந்து இங்கே நிறைய இருக்காங்க. இந்த கோயிலில் வந்து நான் ரொம்ப பிரம்மாண்டமாக ரசித்த ரெண்டு விஷயங்க. ஒன்று இந்த விருட்சங்க, அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான விருட்சம், அதை சுற்றி தான் கோயில் அமைஞ்சிருக்கு. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற சப்த கன்னிகள் தாங்க. இந்த சப்த கன்னிகள் வந்து எந்த கோயிலுமே இந்த மாதிரி இருந்து நான் பார்த்ததில்லை. 7 எல்லை தேவதைகளுக்கும் இங்கே அழகாக சிலை வச்சு அதுக்கு தனியாக ஒரு இது போட்டு பூஜை நடத்தி வராங்களாம். இங்கே அவங்கள வந்து பார்த்து கும்பிடும் போதே ஒரு மெய் சிலிர்ப்பு ஏற்பட்டுச்சுங்க. ஏன்னா அப்படி ஒரு தோற்றத்தில் அழகாக 7 பேரும் அமர்ந்திருக்காங்க. சென்டராக இந்த தண்ணியும் இருக்குங்க. எதுக்குன்னு எனக்கு தெரியலை. இவங்க எப்பயுமே குளுமையாக இருக்கணும்ன்ட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்களா? ஏன்னா இவங்க வந்து ரொம்ப உக்கிரமானவங்க, எல்லை தேவதை. இவங்கள பார்க்கும்போதே அப்படி ஒரு எப்படி சொல்றது, புல் அரிச்சிருச்சுருங்க. எனக்கு அப்படியே நின்றுட்டு ரொம்ப நேரமாக கும்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் வெளியே வந்து பார்த்தா இந்த விருட்சத்தில் வந்து நிறைய தேங்காய்லாம் கட்டியிருந்தாங்க. தேங்காயில் கயிறுலாம் கட்டி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் வேண்டுறவங்க, திருமண தடை நீங்கணும், இப்படி வேண்டுதல்லாம் வச்சுட்டு நிறைய பேர் இங்கே வந்து அதை செய்வாங்களாம். அதுவும் விசேஷ நாள் வந்து பௌர்ணமி அமாவாசையில் மதியம் வந்து பூஜை நடக்குமாங்க. அந்த டைமில் வந்து வேண்டிட்டு கட்டணும்னா நம்ம நினச்சது எல்லாம் நடக்கணும்னு சொன்னாங்க இங்கே இருக்கிற ஒரு அக்கா. அவங்க பக்கத்துலேயே கடை வச்சுருக்காங்க. அந்த கடையில் நம்ம தேங்காய் எல்லாமே வாங்கிக்கலாம். இவருக்கு இங்கே முனீஸ்வரருக்கு ரொம்ப ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா இந்த சுருட்டு தாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் அவருக்கு அந்த ஒரு சுருட்டு தான் ஏற்றி வைக்கிறாரு. இந்த முனீஸ்வரர் கோயிலுக்கு நீங்கள் வரணுன்னா அமாவாசை பௌர்ணமியில் வந்தால் ரொம்ப சிறப்பு. இல்லை செவ்வாய் வெள்ளி ஞாயிறில் சிறப்பு அபிஷேக அர்ச்சனை நீங்கள் பண்ணணுன்னாலும் கண்டிப்பாக வரலாம். இங்கே அதுக்கு ஆஃபீஸ் தனியாக இருக்குங்க. திறப்பு நாள் வந்து காலையில் 6 மணிக்கு திறந்தாங்கன்னா மதியம் 1 மணி வரைக்குமே திறந்து வச்சுருப்பாங்க. அப்புறம் ஈவினிங்கும் திறந்துருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வாங்க. இங்கே ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் ஏதாவது சிறப்பு அர்ச்சனை இல்லை அன்னதானம் வழங்கணுன்றதுனாலும் வழங்கலாம். இந்த கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது தாங்க. ஆனால் ரொம்ப அமைதியாக ரம்மியமாக இருக்கும். ஒரு அவுட் ஆஃப் சிட்டியில் நீங்கள் இந்த மாதிரி வந்து பார்க்கணும். அதுவும் நம்ம சிட்டிலேயேனா இந்த கோயில் கண்டிப்பாக வரலாம். இந்த பால முனீஸ்வரர் கேட்டதெல்லாம் கொடுக்குறவருங்க. இவரை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுவும் எங்கள் ஹஸ்பண்ட் பர்த்டே அதுவும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். அப்படியே கோயில் விட்டு வெளியே வந்து அப்படியே மரத்துக்கு அடியில் ஒரு கரும்பு ஜூஸ் கடை போட்டிருந்தாங்க. சும்மா விடுவோமா, அப்படியே வண்டியை ஓரம் கட்டுங்க, மரத்துக்கடியில் நிறுத்திட்டு ஆளுக்கு ஒரு ஜூஸை போடுங்க. நான் போட்டு சேர்ஸ் பண்ணி குடிச்சிட்டு சும்மா சிலு சிலுன்னு இருந்ததுங்க வெயிலுக்கு. அப்படி டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.